ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து மூன்றாம் திருமொழி. இதுவும் திருச்சித்திரக்கூட பாசுரம்தான். மிகவும் எளிமையானது, அனுபவித்து எல்லோராலும் படிக்க வல்லது. அதிக பதார்த்தங்கள் சொல்ல தேவையில்லாத பதிகம். பாருங்க, அனுபவிப்பீங்க. இப்படி ஆரம்பிக்குது. வாட மருதிடை போகி மல்லரை கொன்று ஒக்கல் கிட்டிட்டு, ஆடல் நல்மா உடைத்து ஆயர் ஆனிரைக்கு என்று இடர் தீர்ப்பான், கூடிய மாமழை காத்த கூத்தன் என வருகின்றான், சேடுயர் பூம்பொழில் தில்லை திருச்சித்திர கூடத்துள்ளானே. மருத மரங்கள் வாடும்படியாக அவர்கள் அழியும்படியாக இடையே போனான், மல்லர்களை அழித்தான், ஒக்கலிட்டிட்டு ஆரவாரம் செய்தான். அவளை அழித்தப்புறம் ஆடல் நல் மா உடைத்து கேசி என்கிற அரக்கனை குதிரையாக வந்தான், அவனை அழித்தான். ஆனிரைக்கு என்று இடர் தீர்ப்பான், மழையிலிருந்து ஆனிரைகளை காப்பான், அவருடைய இடர்களை தீர்ப்பான். அதற்காக கூடிய மாமழை காத்த கூத்தன் என வருகின்றான். சேடுயர் பூம்பொழில், சேடுயர்னா ஆகாசத்தை தொடுகின்ற உயர்ந்த மரங்கள் இருக்கின்ற பொழில் சோலைகள் சூழ்ந்த சித்திரக்கூடத்துள்ளானே. இந்த இடத்துல வித்தியாசம் பாருங்க. திருச்சித்திரக்கூடம்னு போன பதிகத்தில் எழுதியிருப்பார், இதில் சித்திரக்கூடத்து உள்ளானே அப்படின்னு எழுதியிருக்கார். படிக்கலாம்னு நினைக்கிறேன். வாட மருதிடை போகி மல்லரை கொன்று ஒக்கல் கிட்டிட்டு, ஆடல் நல் மாவுடைத்து ஆயர் ஆனிரைக்கு என்ன இடர் தீர்ப்பான், கூடிய மாமழை கூத்தன் என வருகின்றான், சேடுயர் பூம்பொழில் தில்லை சித்திரக்கூடத்தானே. பேய்மகள் கொஞ்சை நஞ்சுண்ட காளை பரிசு இது என்னால், மாநில மாமகள் மாதர்கேள்வன் இவன் என்றும் வண்டுண் பூமகள் நாயகன் என்னும் புலங்கெழு கோவியர் பாடி தேமலர் தூவ வழுகின்றான், சித்திரக்கூடத்து உள்ளானே.
இந்த மாதிரி பூதனையின் நஞ்சு தடவிய முலையை உண்ட அந்த பெருமானுடைய பரிசு, அவனுடைய தன்மை என்ன, பரிசுன்னு அவனுடைய சுபாவம் என்னன்னு சொன்னால் சில பேர் இப்படிலாம் சொல்கிறாளாம். மாநில மாமகள் மாதர் கேள்வன், பூமி பிராட்டியினுடைய கேள்வன் என்றும், வண்டுன் பூமகள் நாயகன் என்னும் மலர்மகளான லக்ஷ்மி பிராட்டியினுடைய நாயகன் என்னும், புலங்கெழு கோவியர் பாடி, கோவியர்னா கோபியைகள் பாடும்படியாக பாடி, தேமலர் தூப வருகின்றான். அவர் கோபியர்கள் பாடி மலர் தூவிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படியா வருகின்றவன் சித்திரக்கூடத்து உள்ளானே. படிக்கலாம் நினைக்கிறேன். பேய் மகள் கொங்கை நஞ்சுண்ட பிள்ளை பரிசுது என்றால், மாநில மாமகள் மதர்கேள்வன் இவன் என்றும், வண்டுன் பூமகள் நாயகன் என்றும், புலங்கெழு கோவியர் பாடி தேமலர் தூவ வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. பண்டு இவன் வெண்ணை உண்டான் என்ன ஆட்சியர் கூடி இழிப்ப எண் திசையோரும் வணங்க இணை மருதூடு நடந்திட்டு, அண்டரும் வானத்தவரும் ஆகிற நாமங்களோடு வாமங்களோடு திந்திரல் பாட வருவான் சித்திரக்கூடத்து உள்டானே. அர்த்தம் சொல்ல வேண்டாம்னு திடீர் தோன்றுறது எனக்கு. முன்பு இவன் வெண்ணெய் உண்டான் என்று ஆட்சியர்களால் பழிக்கப்பட்டான். அப்புறம் எண் திசையோரும் இணை மருதோடு நடந்தான், எண் திசையோரும் வணங்க. இது அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. அண்டரும் வானத்தவரும் ஆயிர நாமங்களோடு, அண்டரும்னா அந்த பூமியில் இருப்பவர்களும், வானத்தவரும்னா தேவர்களும், ஆயிரம் திருநாமங்களோடு திண்டிரல் பாட வருவான். அவனுடைய பெருமைகள் பேசும்படியாக வருவான். சித்திரக்கூடத்து உள்டானே. படிக்கலாம். பண்டு இவன் வெண்ணை உண்டான் என்ன ஆட்சியர் கூடி இழிப்ப எண் திசையோரும் வணங்க இணை மருதூடு நடந்திட்டு, அண்டரும் வானத்தவரும் ஆகிற நாமங்களோடு திண்டிரல் பாட வருவான் சித்திரக்கூடத்து உள்டானே. வளைக்கை நெடுங்கண் மட ஆட்சியர் அஞ்சி அழைப்ப தலை தமிழ் தாமரை பொய்கை தண்டடம் புக்கு அண்டர்காண முளைத்த எயிற்று அழல் நாகத்து உச்சியில் மேல் நின்று அது வாட திளைத்து அமர் செய்து வருவான் சித்திரக்கூடத்து உள்டானே. காளிய நர்த்தனத்தை பற்றி சொல்கிறார். அந்த ஆட்சியர்கள் பயந்து கண்ணா மேலே குதிக்காதேன்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கோங்க. வளைக்கை வளை அணிந்திருக்கிற அந்த ஆட்சியர்கள் அவர்கள் கண்கள் பெருசாக இருக்குது. வளைக்கை நெடுங்கண் மட ஆட்சியர் அஞ்சி அழைப்ப தலை தமிழ் தாமரை பொய்கை அப்படின்னு காளியன் மடுவில் தண்டடம் புக்கு அண்டர்கான உலகத்தோர் பார்க்கும்படியாக முளைத்த எயிற்று அழல் நாகத்து, நல்ல அழல் நாம்னா நெருப்பை கக்குகின்ற நாகம், அதற்கு பல்லு இருக்குங்கிறத முளைத்த எயிற்று, அதனுடைய எயிற்றுனா பல்லு, அழல் நாகத்து உச்சியில் மேல் நின்று அதுவாட திளைத்து அமர் செய்து வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. படிக்கலாம் நினைக்கிறேன். வளைக்கை நெடுங்கண் மடாட்சியர் அஞ்சி அழைப்ப தலை தமிழ் தாமரை பொய்கை தண்டடம் பூக்கு அண்டர்காண முளைத்த எயிற்று அழல் நாகத்து உச்சியில் நின்று அதுவாட திளைத்து அமர் செய்து வருவான் சித்திரக்கூடத்து உள்டானே. பருவக்கருமுகில் ஒத்து முட்டுடை மாகடல் ஒத்து அருவித்திரள் திகழ்கின்ற ஆயிரம் பொன்மலை ஒத்து உருவக்கருங்குழல் ஆட்சி திறத்தின் மால்விடை செற்று தெருவில் திளைத்து வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. அர்த்தமாக உங்களுக்கு அவன் எப்படி இருக்கான்னு சொல்கிறான். கருமுகில் போல இருக்கிறான், பருவக்கருமுகில் போல, மழைக்கால மேகம் போல இருக்கிறான், அப்புறம் பெரிய கடலை போன்றிருக்கிறான், அருவிகள் விழுகின்ற பெரிய ஒரு பொன்மலையை ஒத்து இருக்கின்றான் அவன் அப்படின்லாம் சொல்லிட்டு அவன் பருவக்கருங்குழல் ஆட்சி திறத்தின் நப்பின்னையின் காரணமாக அடல் விடை செற்று 7 எருதுகளை அடர்த்தான். அவன் தெருவில் திளைத்து வருவான் சித்திரக்கூடத்து உள்டானே. படிக்கலாம் நினைக்கிறேன். பருவக்கருமுகில் ஒத்து, முட்டுடைனா கரை இருக்கிற, கரைகள் இருக்கிற கடல், முட்டுடை மாகடல் ஒத்து அருவித்திரள் திகழ்கின்ற ஆகிற பொன்மலை ஒத்து அருவித்திரள் திகழ்கின்ற ஆயிரம் பொன்மலை ஒத்து. இந்த அருவித்திரள் ஆயிரம்னு புரிஞ்சுக்கலாம். அப்படி உருவக்கருங்குழல் ஆட்சி திறத்தின் மால்விடை செற்று தெருவில் திளைத்து வருவான் சித்திரக்கூடத்து உள்டானே. எய்யச் சிதைந்தது இலங்கை மலங்க வருமழை காப்பான், உய்ய பருவரை தாங்கி ஆனிரை காத்தான் என்று ஏத்தி வையத்தேவரும் வணங்க அணங்கெழு மாமலை போலே தெய்வப்புள் ஏறி வருவான் சித்திரக்கூடத்து உள்டானே. அவன் அம்பு எய்ய இலங்கை சிதைந்தது அப்படிதான் இருக்கிற. எய்யச் சிதைந்தது இலங்கை மலங்க வருமழை காப்பான், உய்ய பெருவரை தாங்கி ஆனிரை காத்தான். ஆனிரை கலங்கும்படியாக பெரிய மழை வந்தது, அதிலிருந்து ஆனிரைகளை காப்பான், காப்பாற்றுவோன், காப்பாற்றி உஜ்ஜீவிக்கச் செய்வோம் என்று பெரிய மலையை கோவர்தனகிரியை தாங்கி அப்படி காத்தவன் என்று ஏத்தி, இவ்வாறாக ஏத்தி யாரெல்லாம் வணங்குறான்? வையத்தேவரும் வணங்க. வையத்தேவரும் வணங்கன்னா பூமியில் இருக்கிற நல்லவர்கள். இந்த பூமியில் இருக்கிற வையத்தேவர்னா தேவர்கள்னா நல்லவர்கள், பூமியில் இருக்கிற நல்லவர்கள் வணங்க. அணங்கெழு மாமலை போல, அணங்கெழு ஜொலித்து கொண்டிருக்கிற பெரிய மலை போல வையப்புள்ளேறி வருவான். இந்த ஜொலிக்கிற மலை கருடனாக கூட இருக்கலாம், தெய்வப்புள் கருடனில் ஏறி வருவான். சித்திரக்கூடத்து உள்டானே படிக்கலாம்னு நினைக்கிறேன். எய்யச் சிதைந்தது இலங்கை மலங்க வருமழை காப்பான், உய்யப்பருவரை தாங்கி ஆனிரை காத்தான் என்று ஏத்தி வையத்தேவரும் வணங்க அணங்கெழு மாமலை போலே தெய்வப்புள் ஏறி வருவான் சித்திரக்கூடத்து உள்டானே. அப்புறம் ஆவர் இவை செய்து அறிவார் அஞ்சன மாமலை போலே மேவு சினத்து அடல் வேழம் வீழ முனிந்து அழகாய காவி மலர் நெடுங்கண்ணார் கைதொழ வீதி வருவான் தேவர் வணங்கு தன் தில்லை திருச்சித்திரக்கூடத்துள்ளானே. படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆவர் இவை செய்து அறிவார். இது மாதிரியான லீலைகளை யார் வேறு யார் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நாம. ஆவர் இவை செய்து அறிவார்.
அஞ்சன மாமலை போல மை போன்ற பெரிய மலை, மை அஞ்சனம்னா மை கருப்பான பெரிய மலை மூல மேவு சினத்து கடல் வீழ. இந்த மேவு சினத்துனா கோபத்தோடு வந்த குவலயாபிடம், அந்த குவலயாபீடம் என்கிற யானை இருக்கேன் அதுதான் பெரிய மலை போல கருமையான மலை போல இருக்கிறது. வீழ முனிந்து அழகாய காவி மலர் நெடுங்கண்ணார். காவி மலர் நெடுங்கண்ணார், காவினா நீலக்கலர் காயாம்பூன்னு புரிஞ்சுக்கலாம். அந்த நெடுங்கண்ணார் பெரிய கண்களை உடைய பெண்கள் கண்ணார் கைதொழ வீதி வருவான் தேவர் வணங்கு தன் தில்லை சித்திர கூடத்தானே. படிக்கலாம் நினைக்கிறேன். ஆவர் இவர் செய்து அறிவார் அஞ்சன மாமலை போல மேவு சினத்து அடல் வேழம் வீழ முனிந்து அழகாய காவி மலர் நெடுங்கண்ணாறு கைதொழ வீதி வருவான் தேவர் வணங்கு தன் தில்லை சித்திரக்கூடத்து உள்ளானே. அடுத்தது பார்ப்போம். பொங்கி பொங்கி அமரில் ஒருகால் பொன்பயரோனை வருவ அங்கு அவன் ஆகம் அளைந்திட்ட ஆயிரந்தோள் எழுந்தாட. அளைந்திட்ட ஆயிரந்தோள் எழுந்தாட பைங்கண் இரண்டு எரிகான்ற நீண்ட எயிற்றோடு பேழ்வாய் சிங்க உருவில் வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. இது வந்து இவரன் இரணியனை கொன்ற விஷயத்தை சொல்கிறார். பொங்கி பொங்கி சமரில் புருகால், பொங்கி சமரிலா அமரிலா, பொங்கு சமர்களாலும் சண்டை தான். சண்டையில் ஒரு கால் பொன்பயரோன் இரணியனை வெறுவ அவன் பயப்படும்படியாக அங்கு அவன் ஆகம் அளைந்திட்ட அவனுடைய மார்பை பிளந்து அதில் அலையறான். அலைந்திட்ட ஆயிரந்தோள் எழுந்தாட பைங்கண் இரண்டு எரிகான்ற பெரிய கண்கள் இரண்டும் நெருப்பை கக்க, எரிகான்றன நெருப்பை கற்ற நீண்ட எயிற்றோடு பேழ்வாய் பெரிய பல்லு அப்புறம் பெரிய வாய் அந்த சிங்க உருவில் வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. படிக்கலாம் நினைக்கிறேன். பொங்கி அமரில் ஒரு கால் பொன்பயரோனை வெறுவ அங்கு அவன் ஆகம் அளைந்திட்ட ஆயிரந்தோள் எழுந்தாட பைங்கண் இரண்டு எரிகான்ற நீண்ட எயிற்றோடு பேழ்வாய் சிங்க உருவில் வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. கருமுகில் போல்வதோர் மேனி கையன ஆழியும் சங்கும் பெருவிரல் வானவர் சூழ ஏழ் உலகும் தொழுது ஏத்த ஒருமகள் ஆயர் மடந்தை ஒருத்தி நிலமகள் மற்றை திருமகளோடும் வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. அர்த்தம் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். என்ன சொல்ல போகிறோம்? கருமுகில் போல்வதோர் மேனி, அவருடைய திருமேனி மேகம் போன்றிருக்கிறது. கையன ஆழியும் சங்கும், கையில் சக்கரமும் சங்கும் இருக்கிறது. அதுக்கப்புறம் பெருவிரல் வானவர் சூழ, பெரிய கம்பீரமுடைய வானவர்கள் சூழ ஏழு உலகம் தொழுதேத்த, எல்லா உலகம் தொழுதேத்த ஒரு மகள் ஆயர் மடந்தை, அவனுடைய பட்ட மகிழ்ச்சிகள். ஒரு மகள் ஆயர் மடந்தைனா நப்பின்னை. அப்புறம் ஒருத்தி நிலமகள், ஒருத்தி பூமி பிராட்டி, மற்றை திருமகளோடும் வருவான். மற்றை லட்சுமியை சொல்கிறார், திருமகளோடும் வருவான் சித்திரக்கூடத்து உள்டானே. படிக்கலாம் நினைக்கிறேன். கருமுகில் போல்வதோர் மேனி கையன ஆழியும் சங்கம் பெருவிரல் வானவர் சூழ ஏழு உலகும் தொழுதேத்த ஒருமகள் ஆயர் மடந்தை ஒருத்தி நிலமகள் மற்றை திருமகளோடும் வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. அடுத்தவா தேனவர் பூம்பொழில் தில்லை சித்திரக்கூடம் அமர்ந்த வானவர் தங்கள் பிரானை மங்கையர்கோன் மறுவார் ஊனமர்வேல் கலி ஒன்றமிழ் ஒன்பதோடு ஒன்றும் தான் இவை கற்று வல்லார்க்கு தீவினை சாராவே. தான் இவை கற்று வல்லார்க்கு தீவினை சாராவே. கரெக்டாக படிச்சுள்ளாங்க. தேனவர் சரி, தேனவர் பூம்பொழில் தில்லை சித்திரக்கூடம் அமர்ந்த வானவர் தங்கள் பிரானை மங்கையர்கோன் மறுவார் ஊனவர் வேல் கலியன்னி ஒன்றமிழ் ஒன்பதோடு ஒன்றும் தான் இவை கற்று வல்லார் மேல் சாரா தீவினை தானே. அர்த்தமா சாரா தீவினை தானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.